கடலூர் மாவட்டத்தில் சிறுவனின் சிலம்ப விளையாட்டு வைரலாகும் வீடியோ. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியம் பாளையங்கோட்டை வடக்குப்பாளையம் ஊராட்சி சார்ந்த ஜான் விக்டர் கலைச்செல்வன் தம்பதியின் மகன் ரோஹித், வயது 6. இவர் 1ஆம் வகுப்பு படித்து வருகிறார். விளையாட்டில் ஆர்வம் கொண்ட சிறுவன் சிலம்பம் விளையாடுவதில் முக்கிய யுத்தம் எடுத்து 2 மணி நேரமாக சிலம்பாட்டம் மற்றும் சிலம்ப குச்சியில் 2 பக்கமும் தீப்பந்தம் கட்டி சுமார் 1 மணி நேரமாக சிலம்பம் சுற்றும் வீடியோ சமூக வலைதளங்கள் மூலம் பரவி வருகிறது. சிறு பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டில் ஆர்வம் இருக்கும் பட்சத்தில் சிறுவனின் சிலம்பாட்டம் பொதுமக்களால் மிகவும் பேசப்பட்டு வருகிறது.